லாஸ்ட் பார்த்தா அதே ஃபோர் ஃபோர் சம்ஸ் ஆல்ஃபா ஆல்ஃபா மைனஸ் எயிட் இந்த பெருக்கல் வடிவுக்கு இதை மாத்தணும் இப்ப இது நமக்கு பார்த்தீங்கன்னா காசி காசிவல் மைனஸ் டூ சைன் सी प्लस डी बै टू सैन सी मैनस डी बै टू तो इंगे c इक्वल टू फोर अल्फा d इक्वल टू एट अल्फा अब कॉस फोर अल्फा मैनस कॉस एट अल्फा इक्वल टू टू सैन सारी मैनस टू सैन फोर अल्फा प्लस एट अल्फा बै टू इंटू सैन फोर अल्फा मैनस एट अल्फा बै इक्वल टू माइनस टू साइन तो प्लस पना ना ट्वेल्थ अल्फा बाई टू साइन माइनस फोर अल्फा बाई टू सो टू वो फोर कैंसल आए दो टू ट्वेल्थ कैंसल आए दो लास्ट आना मुझे माइनस टू साइन सिक्स अल्फा माइनस साइन सॉरी साइन माइनस टू अल्फा साइन माइनस टू இப்போ இதை வந்து நம்ம என்ன செய்ய போறோம் ஃபார்முலாவுக்கு மாத்தப்போம் சைன் மைனஸ் டீட்டா இக்குவல் டுனஸ் சைன் டீட்டாஸ் மைனஸ் டூ சைன் டூ ஆல்பா இப்போ இங்க இன்ட்டுல இருக்கு இங்க இன்ட்டுல இருக்கு இது இன்ட்டுல இருக்கு அந்த மைனஸ் இன்ட்டு மைனஸ் நமக்கு என்னது பிளஸ் அப்போ டூ சைன் சிக்ஸ் ஆல்பா சைன் டூ ஆல்பா

இதுவும் நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த அதே ஃபார்முலா தான் காஸ் சி மைனஸ் காஸ் டி மைனஸ் டூ சைன் சி பிளஸ் டி பை டூ சைன் சி மைனஸ் டி பை டூ ஸோ சி ஈக்குவல் டு டுவெண்ட்டி டிகிரி டி டு தேர்ட்டி டிகிரி அப்போ காஸ் டுவெண்ட்டி டிகிரி மைனஸ் காஸ் தேர்ட்டி டிகிரி ஈக்குவல் மைனஸ் டூ சைன் माइनस टू साइन 50 डिग्री बाय टू साइन माइनस 10 डिग्री बाय टू तो टू 10 कैंसिल हो, टू 50 हो 25 डिग्री आमाड़ो, तो माइनस टू साइन 25 डिग्री साइन माइनस 5 डिग्री, अमेरिक मारे फॉर्म आप बड़ी साइन माइनस टीटा इक्वल टू माइनस साइन टीटा, तो अब माइनस टू साइन 25 डिग्री

cos 45 degree equal to so and the formula ana enna seyrom apdi apply 75 plus 45 mm. equal to 2 cos இது நம்ம ப்ளஸ் பண்ணுனோம்னா 120 degree by 2 எண்டு காஸ் ஸோ இதை மைனஸ் பண்ணோம்னா தேர்ட்டி டிகிரி பை டூ ஸோ ட்வ டூ ஒன் டுவெண்ட்டியும் கேன்சல் பண்ணோன்னா சிக்ஸ்டி டிகிரி இங்கே ஃபிஃப்டீன் டிகிரி ஈக்வல் டு கா சிக்ஸ்டி டிகிரி காஸ் ஃபிஃப்டீன் டிகிரி ஸோ இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த சாமில் நம்ம என்ன செஞ்சுக்கூடாது கா சிக்ஸ்டி டிகிரிக்கு மதிப்பு போட்டுடக்கூடாது ஸோ இதோட ஆன்சர் வந்து இப்படி தான் முடியணும் கா செவன்டி ஃபைவ் டிகிரி பிளஸ் Cos 45 degree Next 7th sum ரெண்டு நான் 2 degree E குடாகுத்திருக்காங்க Cos 55 degree plus sin 55 degree இப்போது நம்ம change பண்ணணும் Cos 55 degree sin நம்ம் என்ன பண்ணணாம் 90 degree minus 35 degree பண்ணணும் So sin சைன் cos டிகிரி இங்க டு என்னது தேர்ட்டி ஃபைவ் டிகிரி இருக்கு cos எப்படி நமக்கு இது சைன் நைன்டி டிகிரி மைனஸ் டீட்டா அப்படின்னா காசு பதிலா தேர்ட்டி ஃபைவ் டிகிரி இப்போ இது நமக்கு காசி காசு அப்படியே வந்துடும்

ஈக்வல் டு டூ காஸ் இப்ப நம்ம பிளஸ் பண்ணோம்னா நைன்டி டிகிரி பை டூ நெக்ஸ்ட்டு காஸ் இதை மைனஸ் பண்ணோம்னா நமக்கு என்ன வரும் டுவெண்டி டிகிரி பை டூ இதை கேன்சல் பண்ணோம்னா ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி இங்க டென் டிகிரி ஈக்வல் டு டூ காஸ் ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி cos 10 degree இப்போ நமக்கு cos 45 degree value பாத்தீங்கன்னா 1 by root 2 cos 10 degree இது என்ன பண்ணு இப்ப இந்த 2 வே root 2 into root பிரிக்கணும் என்ன root 2 into root என்னது நமக்கு 2 சோ கீழ ஒரு root இருக்கு cos 10 degree இப்போ இந்த ரூட் 2 ரூட் 2 கேன்சல் ஆயிடும் ஃபைனல் ஆன்சர் நமக்கு என்னது root 2 cos 10 degree இல்லங்க ஃபைனல் ஆன்சர் answer, வேல்யூ அப்ளை பண்ண வேண்டாம் அப்படினா இதையே நாம என்ன final ஃபைனல் ஆன்சரா வச்சிரலாம் ஆனா புக்ல வந்து ஆன்சரை இதெல்லாம் கொடுத்திருக்காங்க எது எதனால நமக்கு என்ன செய்ய முடியும் ஸோ எது ஆன்சராக அவங்க ஃபாலோ பண்ண சொல்கிறாங்களோ ஆனால் மெத்தட் வந்து இதே தான் ஸோ ரெண்டு டிகிரி ஈக்குவலாக இருக்கிறதால அதை சேஞ்ச் பண்ணி அதுக்கப்புறம் இந்த ஃபார்முலா மெத்தடில் சி நம்ம வேல்யூ அப்ளை பண்ணி ஃபைனல் ஆன்சர் கண்டுபிடிக்கணும்